Welcome back to my YouTube channel. நம்ம இந்த வீடியோக்குள்ள எதை பற்றி பார்க்க போறோம்னா, அருண் விஜய் நடித்த வணங்கான் மூவியோட ட்ரெய்லர் நேற்று வந்திருக்கு. அது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து இந்த வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். ட்ரெய்லர் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் நடந்த ஒரு சில விஷயங்களை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெய்லர் பார்த்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது. முதல்ல இந்த வணங்கான் படத்தில் அருண் விஜய் நடிக்க வேண்டியதில்லை, நம்ம சூர்யா தான் நடிக்கிறதா இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே தெரியும். சூர்யா நடித்து அவரே ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது. சூர்யா வச்சு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாங்க. ஆனால் சூர்யாவுக்கும் பாலாவுக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனையினால சூர்யா இந்த படத்தை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் இந்த படம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அருண் விஜய் இந்த படத்துக்குள்ளே வந்து இப்போ தான் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிச்சு ட்ரெய்லர் விட்ருக்காங்க. வாங்க இப்போ இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு இனிமேல் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம அருண் விஜய்க்கு ரொம்ப பெரிய சூப்பர் ஹிட் படமாக இந்த படம் அமைய போகிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா ட்ரெய்லரில் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ஹைப்பை கூட்டியிருக்காங்க. அது கண்டிப்பாக ஒர்க் அவுட்டும் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அருண் விஜய் கெட்டப்பும் சரி ஒரு மாதிரி நல்லாவே இருந்தது. இந்த நாச்சியார் படத்தையும் அவன் இவன் படத்தையும் கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் நம்ம அருண் விஜய்க்கு இந்த கெட்டப் ரொம்பவே நல்லா இருந்தது. பாயிண்ட் இந்த படத்தோட விஷுவல்ஸ். ட்ரெய்லர்லேயே இந்த படத்தோட விஷுவல்ஸ் செம்மையாக இருந்தது. ஒவ்வொரு சீனுமே மிரட்டி விட்டுருந்தாரு நம்ம அருண் விஜய். அதுவும் ஃபைட் சீன்ஸ்லாம் வேற மாதிரி கட் பண்ணியிருந்தாங்க ட்ரெய்லர்லேயே. ஆனால் படத்தில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரில. படத்துலையும் அருண் விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். படத்தோட மியூசிக் டைரக்டரான ஜிவி பிரகாஷ் பேக்ரவுண்ட் ஸ்கோரே சும்மா தெறிக்க விட்டுருந்தாரு. அதுவும் ட்ரெய்லரோட கிளைமேக்ஸில் ஒரு பிஜிஎம் ஒன்று வரும் பாருங்க, அதோட அந்த ஃபைட் சீனையும் சேர்த்து பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த சீனுக்காகவே 2-3 வாட்டி ட்ரெய்லரை நான் பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது நம்ம ஜிவி பிரகாஷோட மியூசிக் இந்த படத்தில். படம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஜிவி பிரகாஷுக்கு இந்த படம் கண்டிப்பாக ஒரு அவார்டு வாங்கி தருங்கிற மாதிரி நம்ம ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு பிஜிஎம் போட்டு கொடுத்துருக்காரு. படத்தோட எமோஷன் சீன்ஸில் நம்ம அருண் விஜயும் சரி, அருண் விஜய் கூட நடித்தவங்களும் சரி ரொம்பவே நல்லா இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பாலா படம்னாலே அந்த எமோஷன் சீன்ஸ்க்கு அவர் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதுவும் இல்லாமல் பாலா படம்னாலே கடைசி கிளைமேக்ஸ் எப்போயுமே எமோஷன் சீன்ஸோட தான் முடியும். அது இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது என்ன மாதிரி எமோஷன் சீன்ஸ்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. படம் பார்க்கும்போது நம்ம கூட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு எமோஷன் சீன்ஸ் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருந்தது. படத்தோட காஸ்ட் அண்ட் குரூஸ் அருண் விஜயை தவிர சமுத்திரக்கனி, மிஷ்கின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு சும்மா டம்மி ரோல் தராமல் ட்ரெய்லரில் அருண் விஜய் எந்த அளவுக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி மித்த 2 பேருக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்தது அவங்கள பார்க்கும்போது அந்த சீனுக்கு. இருக்க எல்லா ப்ளஸ் பாயிண்ட் சொல்லியாச்சு. இப்போ வாங்க நமக்கு தெரிஞ்சபடி இந்த படத்தோட கதை என்னவா இருக்குன்னு இனிமேல் பார்க்கலாம். மேபி இந்த படத்தோட கதை தங்கச்சி சென்டிமெண்ட்டாக இருக்கலாம். எல்லா இடத்துலையுமே தங்கச்சி இருக்க மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. விஜய் தங்கச்சி ஏதோ ஒரு கொலை பண்ணிடுறாங்க போல இருக்கு. ஆனால் அருண் விஜய் அந்த பழியை தேடி ஜெயிலில் போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அந்த கொலையை ஏன் அவங்க பண்ணாங்க, அருண் விஜய் இதுலேருந்து மீண்டு வந்தாரா, இதுக்கு நடுவில் என்னென்ன நடந்துச்சுன்னு தான் படத்தோட மொத்த கதையாகவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அருண் விஜய் நிறைய சீனில் ஜெயிலில் இருக்க மாதிரி தான் மொத்தமாகவே காமிச்சிருந்தாங்க. நம்ம அருண் விஜயோட தங்கச்சியுமே ஜெயிலுக்கு அழைச்சிட்டு போகிற மாதிரி ஒரு 2 சீனில் பார்த்தேன். அதை வச்சு தான் இப்படியா கதையாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஆனால் படம் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் பாயிண்ட் படத்தோட ஃபைட் சீன்ஸ். எல்லா ப்ளஸ் பாயிண்ட் சொல்லிட்டு படத்தோட ஃபைட் சீன்ஸ் ஓட்டம் பார்த்தீங்களா?
ஃபைட் சீன்ஸ்க்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்க. ஏன்னா ட்ரெய்லர் ஆரம்பிச்சதுலேருந்தே ஃபைட் சீன்ஸ் ஒரு மஸ்தாகவே இருந்தது. ட்ரெய்லரோட ஃபஸ்ட் சீன்லேயும் சரி, ட்ரெய்லர் முடியும் போதும் சரி, fight scenes, fight scenes, fight scenes, fight scenes சும்மா வந்தோம் போனோம் இல்லாமல் படத்துக்கு எந்த இடத்துல தேவைங்கிறப்ப அந்த ஃபைட் சீன்ஸை வச்சுருக்காங்க. அது ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்துக்கு. ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்துக்கு இருக்குது. இதுதான் நான் சொல்கிறது, ஒரு படத்துக்கு ட்ரெய்லரை வச்சு இந்த படம் ஹிட்டா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கணிச்சிட முடியும். இந்த படம் கண்டிப்பாக ஹிட்டாகிற கேட்டகரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லர்லேயே அதை ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா பாலா படம்னாலே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கருத்தோடு தான் இருக்கும். ஏன்னா தாரைத்தப்பட்டில் ஒரு மாதிரி முடிச்சிருந்தாங்க, அதுவும் நல்ல கதை தான், ஆனால் ஓடலை. ஆனால் பாலா படம்னாலே ஒரு முக்கியமான படம். ஆனால் தாரைத்தப்பட்டியில் விட்டதை இந்த படத்தில் பிடிச்சிடுவான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லரோட ஒவ்வொரு விஷுவலுமே அதை நிரூபிச்சிருந்தார். அருண் விஜயும் நம்ம பாலா சொல்கிறதெல்லாம் கேட்டு நடிச்சிருப்பார் போல இருக்குது. அதனால தான் அருண் விஜய் இந்த படத்துக்கு போட்டிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் சூர்யா நடிச்சிருந்தா இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சூர்யாவுக்குமே சரி பாலாவுக்குமே சரி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். அந்த கெமிஸ்ட்ரி மிஸ் ஆகுதே தவிர இந்த படத்தில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ரொம்பவே நல்லா இருந்தது. நான் பார்த்ததுலேயே ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல ட்ரெய்லர்னு நான் இதை சொல்லுவேன். கண்டிப்பாக பாலாவுக்கு ஒரு ஹிட்டாக வேண்டிய படம். கட்டாயத்தில் இருக்கார், ஹிட்டாக வேண்டிய கட்டாயத்தில். ஏன் சொல்கிறேன்னா தாரைத்தப்பட்டையில் விட்டதை இந்த படத்தில் பிடிச்சே ஆகணும். ஏன்னா ஆக்டரை மாற்றுறதுனால இந்த படத்தில் நிறைய சிக்கல் இருந்தது. இந்த படம் ஃபெயிலியர் ஆச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம பாலா திட்டுறது கூட பிரச்சனை இல்லை. நம்ம அருண் விஜய் வந்து நடித்த பாவத்துக்காக பெருசாக சிக்கலில் மாட்டிப்பார். ஆனால் இல்லைனாலும் டேரக்டர் பாலாவுக்காக இல்லைனாலும் நம்ம அருண் விஜய்க்காக இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகி ஆகணும். ஏன்னா அருண் விஜயோட புது முயற்சி இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா அருண் விஜய் இது வரைக்கும் இந்த படத்தில் நடிச்சதே கிடையாது இந்த மாதிரி படத்தில். அதுக்காகயாவது இந்த படம் ஹிட் ஆகியே ஆகணும். மனுஷன் அந்த மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. உசுரை கொடுத்து நடிக்கிறது, உசுரை கொடுத்து நடிக்கணும்னு சொல்லுவாங்களே, அது இந்த படத்தில் நம்ம அருண் விஜய்க்கு நடந்திருக்கு. கேரக்டர் எல்லாத்தையுமே மாற்றி நம்ம அருண் விஜய் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்காகவே இந்த படம் ஹிட் ஆகணும். நீங்கள் எத்தனை பேர் அருண் விஜய்க்காகவே இந்த படம் ஹிட் ஆகணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த படம் ட்ரெய்லர் பிடிச்சிருந்துன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். எனக்கு தெரிஞ்சு அருண் விஜய்க்கு இது ஒரு மிகப்பெரிய ஹிட்டாகவும் நான் நினைக்கிறேன். Okay, bye.